இந்த சபையின் மேடையிலிருந்து உங்கள் கட்டுகளை நீக்குவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார் என்ற வார்த்தையின் மூலமாக உலகிற்கே ஒலிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் இந்த அரங்கத்தை பிரச பிரதிஷ்டை பண்ணும் இந்த வேளையிலே உங்களுக்கு ஆண்டவருடைய குரல் வருகிறது. இதோ என்னுடைய பாவம் என்னை கொல்லுகிறது, என்னை வாட்டுகிறது, எனக்கு வழி சொல்லுங்கள் என்று அழுதார், அழுதார், அழுதார். சார்ல்ஸ் ஸ்பர்ஜன் ஐம்பதாயிரம் பேருக்கு பிரசங்கிக்க முன்வந்தார். இந்த ஒரு மனிதன் இயேசுவிடம் வந்து விட்டார். இந்த செய்தியை பாஸ்டர் டி மோகன் அவர்கள், மிஸ்ஸஸ் எச் ஆர் மோகன் அவர்கள் இந்த சபையின் மேடையிலிருந்து உலகம் அனைத்திற்கும் கூறிக்கொண்டே இருக்கிறார். இன்றும் அது ஒலித்துக் கொண்டிருக்கிறது. இயேசுவிடம் வாருங்கள். இயேசு உங்களுக்கு ரட்சிப்பை தருவார், உங்களுக்கு சுகத்தை தருவார், உங்கள் கட்டுகளை நீக்குவார், உங்கள் கண்ணீரை துடைப்பார், தேசத்தை ஆசீர்வதிப்பார். தொடர்ந்து அந்த குரல் பாஸ்டர் சாட்விக் மூலமாக, பாஸ்டர் பெஞ்சமின் மூலமாக இன்னும் ஒலித்துக் கொண்டிருக்கிறது, இன்னும் ஒலிக்கப் போகிறது. அவர்கள் மூலமாக மட்டுமல்ல, வருகிற ஒவ்வொருவர் மூலமாக உங்கள் குமாரரும் குமாரத்திகளும் தீர்க்கதரிசனம் உரைப்பார்கள் என்ற வார்த்தையின் மூலமாக உலகிற்கே ஒலிக்கப் போகிறது. இந்த நேரத்தில் இந்த அரங்கத்தை பிரச பிரதிஷ்டை பண்ணும் இந்த வேளையிலே உங்களுக்கு ஆண்டவருடைய குரல் வருகிறது. இதோ உங்களுடைய பாவத்தை சுமந்து தீர்க்கும் தேவ ஆட்டுக்குட்டி இங்கே இருக்கிறேன். இயேசு உங்கள் முன்னே இப்பொழுது நிற்கிறார்.